அன்பர்களுக்கு வணக்கம். ருரு பைரவரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பைரவர் தலைவிதியை மாற்றக்கூடியவர், பக்தர்களின் பயத்தை நீக்குபவர். பைரவரை வழிபட்டால் நிச்சயம் உடனே கைமேல் பலன் கிடைக்கும். இவரின் சக்தி இருந்தால் அஷ்டசித்தியும் கைகூடும். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். பைரவர் சனி பகவானின் குரு ஆவார். பைரவரை வணங்கினால் சனி பகவான் மகிழ்ந்து நமக்கு அதிக துன்பங்களை தரமாட்டார். நாம் சனிக்கிழமைகளில் பைரவரை வணங்கினால் சனி பகவானால் உண்டாகும் இன்னல்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கும். ருரு பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் இரண்டாவது தோற்றமானவர். பொருளாதார தடைகள் நீக்கி சுக்கிரயோகம் பெற்று ஊரே வியக்கும்படியாக வாழ ருரு பைரவர் அருள் புரிவார். வாழ்க்கை என்பது ஒரு முறை மட்டுமே வாழ்ந்து பார்க்கின்ற அனுபவம். இந்த மனித வாழ்க்கை என்பது அனைவருக்குமே சுகமானதாக இருப்பதில்லை. பெரும்பாலான மனிதர்கள் தங்களின் அன்றாட வாழ்க்கையை நடத்தி செல்ல போதிய அளவு செல்வம் இருப்பதில்லை. இதனாலேயே பலருக்கு மனக்கவலை அதிகரித்து ஊக்கத்துடன் செயல்பட முடியாமல் போய்விடுகின்றது. இத்தகைய துன்பங்கள் அனைத்தையும் போக்கி வேண்டிய அளவு செல்வத்தையும் பிற இன்பங்களையும் அருள்வார் ருரு பைரவர். நவகிரகங்களில் குரு கிரகத்திற்கு அடுத்து சுபகிரகமாக விளங்குபவர் சுக்கிரன். சுக்ர என்றால் சமஸ்கிருத சொல்லுக்கு இனிமை என்பது பொருள். பெயருக்கேற்ப தன்னை வழிபடும் மனிதர்களுக்கு இன்பங்களை வாரி வழங்குவதில் வள்ளலாக திகழ்பவர் சுக்கிர பகவான். இன்றைய சுக்கிர கிரகத்தின் பிராண தெய்வமாக இருப்பவர் 64 பைரவர்களில் ஒருவரான ருரு பைரவர். ருரு பைரவரின் காயத்ரி மந்திரத்தின் மூலம் அவரின் பரிபூர்ண அருளை நம்மால் பெற முடியும். ருரு பைரவரின் காயத்ரி மந்திரம்: ஓம் ஆனந்த ரூபாய வித்மஹே டங்கேஷாய தீமஹி தன்னோ ருரு பைரவ பிரஜோதயாத். ஓம் ஆனந்த ரூபாய வித்மஹே டங்கேஷாய தீமஹி தன்னோ ருரு பைரவ பிரஜோதயாத். ஓம் ஆனந்த ரூபாய வித்மஹே டங்கேஷாய தீமஹி தன்னோ ருரு பைரவ பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்பவர்களுக்கு ருரு பைரவர் அருள் கிடைத்து அவர்களின் வாழ்வில் ஏற்படுகின்ற பல இன்னல்கள் நீங்கும், பொருளாதார நிலை மேம்படும், இல்வாழ்வில் இருக்கின்ற சிக்கல்கள் தீரும், ருரு பைரவர் எனப்படுபவர் சிவபெருமானின் அஷ்ட பைரவமூர்த்தி தோற்றங்களில் இரண்டாவது பைரவர். இந்த பைரவர் சிவபெருமானை போன்றே ரிஷபம் என்கின்ற எருதினை வாகனமாக கொண்டவர். இந்த பைரவர் காசி மாநகரத்தில் இருக்கின்ற காமாட்சியம்மன் கோயிலில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். சப்த கன்னிகளில் ஒருவராக இருக்கின்ற காமாட்சி இந்த பைரவருக்குரிய சக்தியின் வடிவமாக இருக்கின்றார். நவகிரகங்களில் சுக்கிரன் கிரகத்துக்குரிய தோஷங்கள் நீங்க ருரு பைரவரை வணங்கலாம். சுக்கிரன் சாதகமாக இருப்பவர்கள் இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்வதின் மூலம் வாழ்வில் அடுத்தடுத்த கட்டங்களை எளிதில் எட்டுவதோடு ஊர் போற்றும் அளவிற்கு அனைத்து விதமான செல்வங்களையும் சேர்க்க வழி கிடைக்கும். நாமும் ருரு பைரவரின் அருள் பெற்று பொருளாதார தடைகள் நீங்கி சுக்கிரயோகம் பெற்று வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதே செய்வோம். பெரியோர்களை மதிப்போம், நேர்மையுடன் நடப்போம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.